Hi friends, welcome to Rahees Samayal. இன்றைக்கி ராஹி சமையலில் வந்து நம்ம தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Simple and easy. இந்த தக்காளி தொக்கு வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு டென் டேஸ் அளவுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எமர்ஜென்சிக்கு நம்ம வெறும் சாப்பாடு போட்டு இந்த தக்காளி தொக்கை பிசைஞ்சு சாப்பிட்டு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் வந்து தக்காளியை உள்ளே இருக்க விதையெல்லாமே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி மிக்சியில் வந்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய், இந்த இந்த டிஷ்ஷுக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து மஸ்ட்டு. நல்லெண்ணெய் போட்டால் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா நான் வறுத்து தனியாக எடுத்து வச்சுருந்த உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே டேரெக்டாக கூட எண்ணெயில் வந்து உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு போட்ட பிறகு நம்ம வறுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நான் கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த தக்காளி தக்காளியில் வந்து மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உங்கள் காரத்துக்கு ஏற்ப மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது ரெண்டு மட்டும் தான் போடணும். இதுக்கு ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இருக்குது, அது போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட் வரும். இது வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் மட்டும்தான் போடணும். மற்ற எந்த ஸ்பைசஸும் இதில் ஆட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக நம்ம வெந்தயமும் கடுகும் தனியாக அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா தக்காளி தொக்கு ரெடியான பிறகு நம்ம ஆட் பண்ணணும். இப்போ வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே போட்டு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த தக்காளி தொக்கை அப்படியே ஃபுல்லாகவே ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு விட்டுற வேண்டியதான். அப்புறம் சைடில் வந்து கொழுக்கட்டை மாவு செய்கிறதுக்காக வந்து நான் வந்து சிகப்பரிசி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். சிகப்பரிசி கால் கிலோ, இட்லி அரிசி வந்து கால் கிலோ. ஈக்குவல் ஷேரிங்கில் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். ஈக்குவல் ஷேரிங்கில் எடுத்துக்கிட்டோன்னா நம்ம வந்து இடியாப்பத்துக்கு, கொழுக்கட்டைக்கு நம்ம வந்து வீட்லேயே வந்து மாவு அரைச்சிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா சைட்லேயே வந்து அந்த நம்ம வந்து ஒரு ஒரு வேலையும் நம்ம செஞ்சால் தான் வந்து சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்குன்னு தனியாக ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி செய்யணுன்னா கண்டிப்பாக முடியாது. ப்ரீ preparation கண்டிப்பாக தேவை நம்ம சமையல் செய்யணுன்னா. எதா ஒரு ப்ரீ preparation கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இதுவே தெரியாது, அலுப்பே தெரியாது. இப்போ கொஞ்சோண்டு கருவேப்பிலை வந்து தக்காளி தொக்கில் வந்து ஆட் பண்ணிவிட்டேன். எண்ணெய் பிரிஞ்ச பிறகு தக்காளி தொக்கில் வந்து நம்ம வந்து புளி தண்ணி கொஞ்சோண்டு ஆட் பண்ணணும். உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பாக அதிகமாக வேணும்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ஒரு அரை கிலோ அளவுக்கு தக்காளிக்கு நான் கொஞ்சோண்டு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கேன். இப்போ அது போதும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சிட்ட பிறகு கருவேப்பிலை போட்டு புளி தண்ணி போட்டு நல்லா வற்றின பிறகு நான் சொன்னேன் இல்லையா, கடுகு அப்புறம் வெந்தயம் இது ரெண்டுமே சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அந்த பவுட்ரை வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஜஸ்ட்டு நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந் வரும்போது ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அப்படி பண்ணால் தான் நல்லா அந்த தக்காளி தொக்கு வந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம கடுகும் வெந்தயமும் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டு அதை கொதிக்க விட்டோன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் வெறும் கடுகும் வெந்தயமும் நல்லா தக்காளி தொக்கு ரெடி ஆன பிறகு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கிளறி விட்டு ஆஃப் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணிட்டா போதும். சைட் பை சைட் நான் என்னோடய டின்னர் வேலையை முடிச்சிட்டேன். இந்த தக்காளி தொக்கு வந்து நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோன்னா நீங்கள் வந்து சாப்பாடு கூட ஊறுகாய் ஊறுகாய் மாதிரி கூட தொ தொட்டு சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம சுட சுட சாப்பாடில் கூட இது பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஒரு டென் டேஸ்க்கு கண்டிப்பாக இது ஸ்டோர் பண்ணலாம், நல்லெண்ணெய் போட்டு வச்சுருக்கறனால. இதுக்கு thank you friends.